நடிகை நந்தினி அடியாட்களை வச்சு மிரட்டி தான் என்னோட மகனை திருமணம் செஞ்சுக்கிட்டதா மாமியார் சாந்தி புகார் தெரிவிச்சிருக்காங்க. வம்சம், கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்திலும் சின்ன திரையில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருப்பவர் நடிகை நந்தினி. இவருக்கும் வளசரவாக்கத்தை சேர்ந்த கார்த்திகேயனுக்கும் கடந்த 8 மாதத்திற்கு முன்னாடி திருமணம் நடந்துச்சு. கார்த்தி டி நகரில் ஜிம் நடத்திட்டு வராரு. இவங்க 2 பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே கார்த்தி வெண்ணிலா என்ற பெண்ணை ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணிருக்காரு. ஏதோ ஒரு காரணத்தால வெண்ணிலா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. பிறகு இரண்டாவது திருமணமாகத்தான் நந்தினியை திருமணம் பண்ணிருக்காரு. இந்த திருமணமான சில மாசத்திலேயே 2 பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அடிக்கடி சண்டை நடந்திருக்கு. இந்த நிலையில தான் நந்தினியோடு ஏற்பட்ட அந்த சண்டையில மனமுடைந்து போன கார்த்தி வளசரவாக்கத்துல இருக்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்டல்ல கூல்ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கலந்து குடிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை குறித்து வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. அப்போ கார்த்தி எழுதின ஒரு லெட்டர் போலீசாருக்கு கிடைச்சது. அந்த கடிதத்துல கார்த்திக் கூறியதாவது, மனைவியின் தந்தை ராஜேந்திரன் மற்றும் நந்தினியோட டார்ச்சரால தான் நான் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில கார்த்தியோட அம்மா சாந்தி தன்னோட மகனோட தற்கொலைக்கு காரணமான நடிகை மற்றும் அவரோட தந்தை மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்துல புகார் அளிக்க உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் என்னோட மகனோட அழகுல மயங்கின நந்தினி எப்படியாவது அவனை அடைஞ்சே தீர வேண்டும்ன்ற நோக்கத்துல அடியாட்களை வச்சு மிரட்டி தான் திருமணம் செஞ்சுக்கிட்டதா புகார் தெரிவிச்சிருக்காங்க. தன்னோட மகனோட தற்கொலைக்கு காரணமான நந்தினி மற்றும் அவரோட தந்தை மீது நடவடிக்கை எடுக்காம விட மாட்டேன்னு சபதம் எடுத்திருக்காங்க மாமியார். தற்கொலை செஞ்சுக்கிட்ட தன்னோட கணவரோட முகத்தை பார்க்க கூட இன்னும் நந்தினி வரவில்லையாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.